வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மெய்யன்பர்களே, இனி கவலை என்பதே இல்லை. இனி கவலை என்பதே இல்லை. இதுவரை இதுவரை கவலை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இனி கவலை என்பதே இல்லை. அப்படி என்று சொன்னால் இதுவரை இருந்தது இனிமேலும் இருக்கத்தானே செய்யும். அதப்படி இனிமேல் கவலை இல்லாமல் இருக்கும் என்றுதான் சமுதாயம் கேட்பார்கள். அதற்கு ஒரே பதில், இதுவரை அந்த கவலையை பற்றிய புரிதல் இல்லை. இப்பொழுது கவலை என்பதை பற்றிய புரிதல் வந்துவிட்டது. அந்த புரிதல் என்ற ஒரு திருப்பம் அந்த கவலையையே மாற்றி விடுகிறது. அந்த புரிதல் மட்டும்தான் அதை மாற்றுகிறது. அந்த கவலை இல்லாமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு மாற்று ஏதாவது கொடுத்து அந்த கவலையை தீர்ப்பது என்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், கவலை தீராது. இப்போ ஒருவர் ஏதோ ஒன்றை தொலைத்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒன்றுன்னா ரொம்ப காஸ்ட்லியானதாக வச்சுக்கோமே. இப்போது இப்போ ஒரு கிராம் தங்கம் ஏதோ ஒன்று கீழே விழுந்துச்சு, தோடு கீழே விழுந்துச்சு. எங்கே விழுந்ததுன்னு தெரியல, ரோட்டில் தேடி பார்த்தா கிடைக்கல. ரைட், இன்னைக்கு ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாய் போச்சா? சரி, இப்போது அது ஒரு நாலு கிராம்னா இருபத்தையாயிரம் ரூபா முப்பதனாயிரம் ரூபா ஆச்சு. சரி, இது தொலைந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இது ஒரு கவலையாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். சரி, இப்போ இதுவரை இந்த நிமிடம் வரை அவருக்கு கவலை இருந்து கொண்டிருக்கிறது. இனி கவலையே இல்லை என்று நம்ம சொல்கிறோமே, அவரை கூப்பிட்டு என்ன செய்யலாம்? ஒரு நாலு கிராமுக்கு ஒரு புது தோடு வாங்கி கொடுத்துட்டோம்னா சரியா போச்சு இல்லையா? இனி கவலையே இல்லை என்று சொல்ல முடியுமா என்றால் அது நிரந்தரமான கவலையை போக்குவதாக இருக்காது இருக்காது. ஏனென்று சொன்னால் அடுத்து மீண்டும் ஒரு கவலை வரும், அதை வேறு ஒருவர் யாராவது அதை சமன் செய்ய வேண்டும். இப்படி சமன் செய்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி கவலையை இப்படி கொடுத்து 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 அந்த கவலையை தீர்க்க முடியுமா என்று சொன்னால் தீர்க்கவே முடியாது. மேலும் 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 அவருக்கு ஏதாவது ஒரு இழப்பு வந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு இடத்தில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். என்ன முற்றுப்புள்ளி? இப்போ இந்த இடத்தில் இந்த நிகழ்வு நடந்தது, இதற்கு என்ன காரணம்? காரணம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. காரணம் இல்லாமல் காரியம் நடப்பதில்லை. அப்ப இன்று நாம் ஒன்றை இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அதைத்தான் நம்ம கர்மவினை என்று பல கட்டத்தில் பேசியிருக்கிறோம். கர்மவினையை பற்றிய தெளிவான விளக்கங்களை நமது தமிழ் ஆனந்த யோகம் இன்னும் ஒரு நுண்ணிய அளவில் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இந்த கர்மவினை சார்ந்த புரிதலும் தெளிவும் இல்லாத சமுதாயத்தினால்தான் நிறைய கவலை, நிறைய கவலை மட்டுமில்லை, கவலை வருவதற்கான செயல்கள் நடப்பதும் அதற்கான காரணம். அப்ப இது நாம் நிறைய பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல அதற்குரிய காரணம் என்பது எங்கோ ஒரு இடத்தில் அது கர்மவினை என்ற அடிப்படையில் இருக்கத்தான் செய்கிறது. அது இருப்பதனால்தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்ற ஒரு தெளிவு வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் இப்பொழுது இப்ப அந்த கர்மவினை நீங்கி விட்டது, தூய்மை அடைந்து விட்டது. அப்பா இனிமேல் எனக்கு துன்பம் வருவதற்கான வேலை கிடையாது. அப்ப என்னாச்சு? மகிழ்ச்சியா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ இதை ஒருத்தர் வாங்கி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்குவோம், அந்த நீங்கிய கர்மவினை மீண்டும் வீட்டுக்கு வந்து விட்டது, நம்மகிட்ட வந்துருச்சு. வந்துருச்சா? அப்ப அது என்ன பண்ணும்? அது திரும்பவும் ஓடணும்னு தானே பார்க்கும், ஓடணும்னு தான் பார்க்கும். இந்த கர்மவினை எப்பொழுதும் அது வெளியேற வேண்டும் என்று நினைத்து கொண்டே தான் இருக்கும். எப்படி என்று சொன்னால், இந்த கர்மவினையும் இந்த மலையில் பெய்கிற தண்ணீர் இருக்கிறது அல்லவா, இது ரெண்டும் ஒன்று தான்.
ஒரு பெரியார் டேமில் மழை பெஞ்சிரும், மலை மேலே மலை மேலே பெஞ்சு அதை டேமில் அடைச்சி வச்சிருவாங்க. பெரியார் டேமில் அடைச்சி வச்சோடனே அது அமைதியாக இருக்கும், தேங்கி நிற்கும். அமைதியாக இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? தேங்கி நிற்கும். எப்படி கர்ம வினை எப்படி தேங்கி நிற்கிறதோ அதுபோல் அந்த டேமில் தண்ணி தேங்கி நிற்கிது. அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த சட்டரை திறந்த உடனே ஓடும், ஒடியாரும். அப்போ அது என்னாகும்? ஓடுது. எங்கே நோக்கி ஓடுது? கடலை நோக்கி ஓடுகிறது. அதே போல் இந்த கர்ம வினை என்ன பண்ணும்னா, வாய்ப்பு கிடைக்கும்போது அது நம்மை தூய்மை செய்வதற்காக அது வெளியேறி ஓடும் ஓடும். அப்போ இப்போ இந்த கர்ம வினை எப்பொழுதுமே அந்த வாய்ப்புகள் கிடைக்கும்போது அது வெளியேறத்தான் செய்யும். சரி, அப்போ இப்போ இந்த ஓடுற அந்த தண்ணியை வைகை டேமில் வந்தோடனே என்ன ஆயிடுது? தேங்கி நிற்கிது, தேங்கி நிற்கிது. அப்போ என்னாச்சு? இப்போது ஓடுனது கடலுக்கு போய் சேரல, வைகை டேமில் வந்து தேங்கி நிற்கிது. அதுபோல தான் இப்போ நாலு கிராம் நம்ம திருப்பி வாங்கி கொடுத்துட்டோம். வாங்கி கொடுத்தோன்னே அவர் எப்படி இருக்கார்? எனக்கு நாலு கிராம் தொலைஞ்சு போச்சு, பெரிய கவலையாக இருந்தேன். இந்த நாலு கிராம எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துட்டார், எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்பா இப்போ திருப்தியாக இருக்கேன். எப்படி திருப்தியாக இருக்கிறது? இந்த வைகை டேமில் தண்ணி எப்படி திருப்தியாக அமைதியாக இருக்கிறதோ, தேங்கி நிற்கிறதோ, அதுபோல தான் இதுவும் நிற்கிது. அது தவறான புரிதல். அங்கே வைகை டேமில் இருக்கக்கூடிய தண்ணி என்ன புரிஞ்சிக்கிச்சு? கடலுக்கு வந்துட்டோம் போல் இருக்கு அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்குது. புரிஞ்சுக்கிட்டு தேங்கி நிற்கிது. அந்த எழுபத்தி ரெண்டு அடி வந்தோடனே எட்டி பார்க்குது, ஆஹா இது கடல் கிடையாது, இது ஒரு டேமு, நம்மளை அடைச்சி வச்சுட்டாங்க, நம்ம தேங்கி நிற்கிறோமே அப்படின்னு திரும்பவும் ஓட ஆரம்பிக்குது. நீங்கள் எங்கே விட்டாலும் அது தேங்கி நிற்கத்தான் செய்யும், அது கடலோடு கலக்கும் வரை. அதே போல் நம்மிடம் இருக்கக்கூடிய கர்மவினை வெளியேறுகிறது. வெளியேறிவிட்டால் தூய்மை முடிந்து விட்டது. அதை மீண்டும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம்? அதை மீண்டும் கொண்டு வந்து நமக்குள்ளேயே வைக்கணும்னு முயற்சி எடுக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த முயற்சி தான் நிறைய பேர் எடுக்கிறாங்க. நேராக எங்கே போய் என்ன பண்ணுவீங்க? போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, இது மாதிரி நாலு கிராம் தொலைஞ்சு போச்சு, இதை கண்டுபிடிச்சி கொடுங்க, திருடனை வந்து தூக்கிட்டு போயிட்டான், கண்டுபிடிச்சி கொடுங்க. அப்போ என்னாச்சு? என்னுடைய கர்ம வினையை அவன் எடுத்துக்கொண்டு சென்று விட்டான், அந்த கர்ம வினையை மீண்டும் பெற்றுக் கொடுங்கள் என்று போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போடுறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கக்கூடிய எஃப்ஐஆர் முழுவதுமே வந்து கர்ம வினையை திரும்பவும் எனக்கு வாங்கி கொடுங்கள் என்ற ஒரு கம்ப்ளைண்ட் தான் போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா கம்ப்ளைண்ட்டும். அது என்னதான் இருந்தாலும் சரி, திருடினாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அவன் என்னை அடிச்சு விட்டான், அவனுக்கு அவனை நீங்கள் நீங்கள் பிடிச்சி ரெண்டு அடியை கொடுங்க, அப்போ நான் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் அடித்தாருன்னு சொன்னோம்னா அந்த கர்மவினை எனக்கே திரும்பி வந்துடும். யார் மூலமாக? அந்த போலீஸ்காரர் மூலமாக எனக்கே திரும்பி வந்துடும். அதை எப்படி என் கர்மவினை அவரை தூக்கிட்டு போக போச்சு, நானே வாங்கிக்கிறேன். இப்போது இதுதான் இதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். அப்போ இப்போ திரும்பி வந்துச்சுன்னா திரும்பி எங்கேயாவது போத்தானே செய்யும். அது திரும்பி போகிற வரைக்கும் கொஞ்சம் சுகமாக இருக்கும், அப்படிதானே? ஆக நடக்க வேண்டியதுதான் நடந்தது. இந்த நடப்பதற்குரிய காரணத்தை, செயலை நாமோ நமது முன்னோர்களோ செய்திருக்கிறோம். இது இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை என்ற ஒரு தெளிவு வந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் கவலை, இனி கவலை என்பதே இல்லை. இனிமேல் ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அதை அதுக்கும் காரணம் தெரிந்துவிட்டால் அப்ப புரிதல் என்ற ஒன்று இனி கவலையே இல்லாமல் ஆக்கிவிடும். அப்ப ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்குது பாருங்க. இப்போது யாமினி அம்மா சொன்ன மாதிரி கோயிலில் போய் பரிசைக்கு அவங்க வேண்டுனேன்னு சொன்னாங்க. இப்போது இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு பேர் எத்தனை கோயில் கோயிலா கோயில் கோயிலா கோயில் கோயிலாக போய்கிட்டு இருக்காங்க, வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க. இந்த சாமிங்கிறாங்க, அப்புறம் அந்த சாமிங்கிறாங்க, அப்புறம் அங்கேங்கிறாங்க, இங்கேங்கிறாங்க. இன்னைக்கு எல்லா பேரும் கிளம்பி போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லாரும் வீட்டை விட்டுட்டு இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு இரவு முழுவதும் வெளியூரில் இருக்கிறதாக தகவல் வந்து எங்கே போயிடுச்சு, அந்த திருடர்களுக்கெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி அவங்களாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, எல்லாருடைய கர்ம வினையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கப்பா, இன்றைக்கி தான்ப்பா நமக்கு சரியான வேலைன்னு சொல்லிட்டு ஓடுவான். சரி, இப்படி கோயில் கோயிலாக போகிறாங்க. எந்த கடவுள் ஒன்றும் புரியாமல் ஓடுறாங்க. ஒரு சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் மகரிஷிகிட்ட வந்த பிறகு இறை தன்மை என்றால் என்ன, இறைவன் என்றால் என்ன, இறைநிலை என்றால் என்ன தெரிஞ்ச பிறகு இத்தனை கடவுளை வச்சுக்கிட்டு இப்படி கூட்டத்தில் போய் முண்டி அடித்து என்னென்னமோ பார்த்துக்கிட்டு இருந்தோமே, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கிறது? வேடிக்கையாக இருக்கிறது. மகரிஷி எழுதுவாங்க ஒரு பாடலில், சிறுபிள்ளை விளையாட்டாக எனக்கு தெரிகிறது, இப்படி இருந்திருக்கிறோமே அப்படின்னு தெரியுது. அப்போ என்னது, அந்த புரிதல் வரும் வரை அந்த ஓட்டம். அந்த புரிதல் வந்த பிறகு எவ்வளவு பெரிய மாற்றம், எவ்வளவு பெரிய மாற்றம். அந்த மாற்றம் வந்த பிறகு எவ்வளவு கால விரயம் மிச்சம், எவ்வளவு பொருள் விரயம் மிச்சம், எவ்வளவு மன உணர்வுகள், மனத்தாக்கங்கள் எவ்வளவு நீங்கிடுச்சு. அப்போ அந்த இடத்தில் இப்போது ஒவ்வொன்றுமே சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதுல மாறிடுது. எல்லாமே புரிதல் தான். சரி, இப்போ இனி கவலையே இல்லை என்பதற்கு இன்னும் ஒரு புரிதல் வேண்டும். புரிதல் மட்டும் இல்லை, ஒரு செயல்பாடும் வேண்டும். அது இருந்துச்சுன்னா கவலையே இல்லாமல் இருக்கலாம். ஏன்னு வச்சுங்க, இப்போது இது நட நடந்தது கர்மவினையால் தான் நடந்தது என்று நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா சரி, அதில் கவலைப்பட வேண்டியதில்லைன்னு நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், ஏன் அது நடந்த பிறகு இது கர்மவினை எனக்கு வெளியேறுவதற்காக தான் நடந்தது என்று நடந்த பிறகு அதை நினைத்து புரிந்து அப்புறம் அந்த கவலையிலிருந்து வெளியே வர்றதுக்கு அந்த விளைவு நடக்காமலேயே இருந்தால், அது நடக்காமலே இருக்கக்கூடியதற்கான ஏதாவது ஒன்றை செய்துவிட்டால் கவலையே இருக்காது அல்லவா? குறைந்து விடும் அல்லவா? வராதில்லை. கவலை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது போகுது. கவலையை வராமல் செஞ்சுட்டா அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அதற்கும் வழி இருக்கிறது. அது இந்த சமுதாயத்தில் நிறைய பேருக்கு தெரியல. அதற்கும் வழி இருக்கிறது. என்ன வழி என்று சொன்னால், அதாவது அந்த கர்மவினை செயலுக்கு வராமல் அதை நீர்த்து போக செய்யக்கூடிய செயலை செய்து விடுவது, அவ்வளோதான். இது ஒரு பெரிய பெரிய புரிதலுங்க. இது வேதாத்திரி மகரிஷி அற்புதமாக இதை கொடுத்திருக்கிறார். இதில் நிறைய ஆன்மீகவாதிகளுக்கும் ஜோதிட ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த புரிதல் இல்லாமல் நிறைய குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இதெல்லாம் விதிப்பா நடந்துதான் பாகும், இனிமேல் நடக்க போகுது, அதை நான் வந்து தான் தரும், வந்து தான் தீரும், நீ அனுபவிச்சு தான் ஆகணும், கவலைப்பட்டு தான் ஆகணும். விதி என்று ஒன்றை சொல்லிவிட்டார்கள் சொல்லிவிட்டார்கள். மகரிஷி ஒருவர் தான் மேல்பதிவு என்று ஒன்று கொடுத்தார். மேல்பதிவு, புண்ணியப்பதிவு. இப்போ அவரை தெளிவாக கொடுத்துட்டாரு. அதையும் இப்பொழுது வேதாத்திரி ஆசிரியர்களே குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு இருக்காங்க. புண்ணியப்பதிவு, புண்ணியப்பதிவு என்பது புண்ணியப்பதிவு என்பதற்குரிய விளைவு என்ன, புண்ணிய செயல் என்பதற்கான விளைவு என்ன? நிறைய வேதாத்திரி ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, புண்ணிய செயலுக்கு விளைவு புண்ணிய பதிவு, அந்த புண்ணிய பதிவுக்கு என்ன விளைவு, எனக்கு மகிழ்ச்சியும் இன்பமும் ஆனந்தமும் எல்லாமே வாழ்க்கையில் அதெல்லாம் கிடைக்கிது, இதெல்லாம் நான் செஞ்ச புண்ணியத்தினால தான் கிடைக்கிது.
இறைவன் அங்கிருந்து ஒரு பெரிய மரத்தில் கம்பை, நல்ல பச்சை கம்பை எடுத்துகிட்டு வருவான். எல்லாமே நீ புண்ணியம் செஞ்சு செஞ்சு தான் எத்தனையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற. நான் நிறுத்திடுறேன், ஒரு வருஷத்துக்கு மழை பெய்யறதை நிறுத்திடுறேன், நீ என்ன பண்ணுவான்னு பாப்பா, நீயே புண்ணியம் செஞ்சு க பார்த்துக்கப்பா. அத்துணையும் இறைவன் கொடுத்த கொடை. நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் இயற்கையால் கொடுக்கக்கூடியது, இறைவனால் கொடுக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் நான் தான் செஞ்சு பெற்றுக்கொண்டேன், நான் தான் செஞ்சு போட்டுக்கிறேன், நான் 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 ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புண்ணியம் செய்கிறதுனால தான் எனக்கு நல்லது நடக்குதுன்னு யார் சொல்றார்களோ அவர்கள் தன்முனைப்பின் உச்சத்தில் இருக்கிறார்கள். அப்ப அந்த இடத்துல நாம் ஒரு சின்ன புரிதல் தான். இந்த புண்ணியம் என்ற செயல் இந்த கர்மவினை என்ற பாவத்தை விளைவு வராமல் தடுத்து விடுகிறது என்ற ஒரு புரிதல் மட்டும் வந்துவிட்டால் நீங்கள் புண்ணிய செயல்களை செய்ய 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 நிறைய செய்ய ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்க. இப்போ இனிமேல் நமக்கு அந்த கர்ம வினைக்குரிய விளைவு வரப்போகிறதே இல்லையே, நம்ம தான் அழிச்சுக்கிட்டே இருக்கோமே, இனி கவலை என்பதே இல்லை, அவ்வளோதானே. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா இனிமேல் கவலை என்பதே இல்லை. இந்த ரெண்டு இடம் போதுங்க, இந்த ரெண்டு இடம் போதும். அதுலேயும் நான் சொல்லுவேன், ஏழு பேர் சொல்லுவேன், ஆறு பேர், இப்போ ஏழுன்னு வச்சுக்கோ, ஏழு பேர் யாருக்கு இந்த கர்மவினை வரும் என்று கவலை இருக்கிறதோ அவர் நம்பர் ஒன். அடுத்து இந்த கர்மவினையை நமக்கு அளித்த தாய் தந்தை ரெண்டு பேர், அப்போ மொத்தம் மூணு பேராச்சு. அதுக்கடுத்து தாயினுடைய தாய் தந்தை இரண்டு, தந்தையினுடைய தாய் தந்தை இரண்டு, நாலு நாலு மூணு ஏழு, மொத்தம் ஏழு பேர். இந்த ஏழு பேரும் துன்பம் போக்கக்கூடிய செயலை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று செய்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் தலைமுறைக்கு கவலையே இல்லை. உங்க நீ இப்போ நீ ஏழு பேரும் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்க, அடுத்து இந்த நபரினுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள், அவங்களுக்கே என்ன வராது? கவலை வருவதற்கான வாய்ப்பு. கவலை என்ன? கர்மவினையின் விளைவு வரும்போது தானே கவலை, அதானே கவலை, அதுதான் கவலை. அது அது கர்மவினையினுடைய விளைவு தான், கற்பனை தான். அப்ப இப்போ இந்த அடிப்படையில் கவலையை நாம் என்ன பண்ணலாம்? இனி கவலையே இல்லை என்று மாற்றிவிடலாம். சரி, அப்புறம் இன்னைக்கு சொன்னதில் என்ன சொன்னாங்க? எண்ணங்களில் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
நிறைய கவலையாக இருக்கிறது என்று சொல்கிறோமே, அது என்ன எண்ணங்களில் என்ன வித்தியாசம்? அதுக்கு அவங்க சொன்னாங்க, கணவன் மனைவியாக இருந்தாலும் அவர்கள் வந்த வழியில் அவர்கள் கொண்டு வந்த சஞ்சிதம் வேறு, இவர்கள் கொண்டு வந்த சஞ்சிதம் வேறு. அப்போ எண்ணங்கள் வித்தியாசமாகத்தானே இருக்கும். அப்போ அங்கேயும் கர்மவினையின் அடிப்படையில் தானே இருக்கிறது. அப்போ அதுக்காக இப்படி எண்ணம் உள்ளவர் எனக்கு வந்துட்டாரே அப்படின்னு சொன்னால், இதை நீங்கள் எப்போ யோசிச்சிருக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். என்ன யோசிச்சிருக்கணும்? திருமணத்துக்கு முன் உங்களுடைய கர்மயத்தை பெரிய அளவில் நீங்கள் மாற்றி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வர இருக்கக்கூடிய அந்த இணைப்பு இருக்கிறது அது மாறிவிடும், நல்லதாக மாறிவிடும். அப்ப நாம் என்ன வைத்திருந்தோமோ அதற்கு இணையாகத்தான் வருகிறது. இதுவும் கர்மவினையின் அடிப்படை தான், எல்லாமே அதன் அடிப்படை தான். அப்போ அதே போல் இன்னும் ஒரு விஷயம் சொன்னாங்க இன்னைக்கு, இந்த குழந்தைகள் மூணு வயது வரை, மூணுலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுக்கு மேலே, இதில் நிறைய நம்ம புரிதல் வேண்டிய இருக்கு. மூணு வயது வரை இப்போ நம்ம சஞ்சித கர்மம் என்ன பண்ணுறோம், கொடுத்துட்டோம் குழந்தைக்கு. சஞ்சித கர்மத்தோடு தான் குழந்தை பிறக்குது. அதில் ஒரு அதிசயம் பாருங்கள், குழந்தை பிறக்கும் போதே உருவாகும் போதே சஞ்சித கர்மத்தோடு தான் உருவாகுது, அதை கழிப்பதற்காக தான் உருவாகுது. ஆனால் அதில் ஒரு பெரிய அதிசயம் என்ன என்றால், அந்த சஞ்சித கர்மத்தின் அடிப்படையில் மூன்று வயது வரை எண்ணங்கள் எழுவதில்லை அந்த குழந்தை. அந்த சஞ்சித கர்மம் டார்மண்ட்டாக கிடக்குது மூணு வயசு வரைக்கும். அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. டார்மண்ட்டாக கிடக்குது, அதிலிருந்து எண்ணங்கள் வருவதில்லை. ஆனால் அந்த சஞ்சித கர்மத்துக்கு விளைவு வருகிறதா என்றால், அந்த மூணு வயசுக்குள்ள விளைவு வருகிறது. முன்னாடியெல்லாம் வராது, இப்போ வருது. என்ன கடுமையான சஞ்சித கர்மம் விளைவு வருகிறது. எப்படி நோயாக வருகிறது? சின்ன ரெண்டு வயசு குழந்தை கேன்சர் வருது. இப்போ இந்த விளைவு எப்படி அந்த குழந்தைக்கு வருதுன்னா, நீங்கள் மூணு வயது வரை அந்த குழந்தைக்கு அந்த வலி என்ற துன்பம் மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்கு இது என்ன நோயின்னு தெரியாது, இது என்ன பிரச்சனைன்னு தெரியாது. இந்த பிரச்சனை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும், இன்னும் எப்படி நம்ம அவஸ்தைப்பட போகிறோம், இதனால் நமக்கு என்ன பாதிப்பு, இப்படியெல்லாம் யோசிக்க தெரியாது. அதுக்கு வலி என்ற ஒன்று மட்டும்தான். அதுக்கு மாத்திரை போட்டு வலி மாத்திரை போட்டால் அது நின்றோம், வலி குறைஞ்சிரும். ஆனால் அந்த நோயில் தான் இருக்கும் அந்த குழந்தை. ஆனால் அது பாட்டு கேஷுவலாக இருக்கும். வலியை மட்டும் நிறுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை நோய்ங்கிறது இருக்குது, நோயில் நான் இருக்கேங்கிறதே தெரியாது. நீங்கள் கேன்சர் வார்டுலேயே இருக்குது குழந்தை, வலியை மட்டும் நிறுத்திட்டீங்கன்னா அந்த குழந்தை அது பாட்டுக்கு இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். நம்ம வந்து இந்த அந்த ஆஸ்பத்திரியில் கேன்சர் வார்டில் இருக்கோம், அதெல்லாம் தெரியாது. ஆனால் வேதனை முழுவதும் யாருக்கு? பெற்றோர்களுக்கு.
அப்போ இந்த குழந்தைகளுக்கு இப்படி ஒரு பெரிய துன்பங்கள், நோய் துன்பங்கள் வருகிறது என்று சொன்னால், சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் கடுமையான கர்மவினையை பதிந்து வைத்துக் கொண்டு கல்யாணம் செய்கிறார்கள், குழந்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன பண்ணுறது? சமுதாயத்தை என்ன பண்ணுறது? நான் இன்னைக்கு காலையில் சொன்ன மாதிரி தான், இறைவன் மேலே இருந்து பார்க்குறார். இதை திருத்தவே முடியாது. பேசாமல் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். சூரி மாதிரி ஆரம்பிச்சிருவோம். முதல்ல அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிப்பா, புரோட்டா கதை மாதிரி. பேசாமல் எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருவோம். இது திருந்தறதுக்கான சூழ்நிலையே இல்லை. அந்த அளவுக்கு உச்சத்துக்கு போயிட்டான். மூணு வயது வரை எண்ணங்கள் வராது. சஞ்சித கர்மத்தின் அடிப்படையில் எண்ணங்கள் வராது. அந்த குழந்தைக்கு எண்ணங்கள் வந்து எதன் அன்பும் கருணையின் அடிப்படையில் தான் வரும். அதுதான் குழந்தை. மூணு வயதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் என்ன ஆகும்? நாம் கொடுத்த சஞ்சித கர்மத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு எண்ணம் வரும். அதன் அடிப்படையில் மட்டும்தான் வரும். அதனால தான் உங்க சொன்னுடைய ஏச்சு கேட்குது. நம்மளுடைய சஞ்சித கர்மத்தின் அடிப்படையில் மட்டுமே எண்ணங்கள் வரும். அப்போ பாருங்க, நம்ம என்ன கர்ம வினையை வச்சிருக்கிறோமோ அந்த மூணு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள நம்ம கிட்ட இருந்த அத்தனை கெட்ட எண்ணமும் அவனுக்கிட்ட வந்துடுங்க. உங்களுடைய எதிரி எல்லாரும் அவனுக்கு எதிரி ஆயிடுவான். யாரார என்னென்ன பார்க்கணும், எப்படி பார்க்கணும், எப்படி முறைக்கணும் எல்லாமே இந்த மூணுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே எல்லாம் தெரிஞ்சு போயிடலாம். நாம் என்னென்ன கெ கெட்டதை நினச்சி வச்சிருந்தோமோ எல்லாத்தையும் அவன் வச்சுட்டான். அப்போ அதன் அடிப்படையில் வந்து அவன் செயல் செய்கிறான் அல்லவா? அவன் செய்ய செய்தது பிராரப்த கர்மமாக மாறிடுது. பன்னெண்டு வயசுக்கு மேலே அவனுடைய பிராரப்த கர்மத்தின் அடிப்படையில் அவன் செய்ய செய்ய ஆரம்பிப்பான். அப்போ தான் நமக்கு அவனுக்கும் சம்மந்தம்லாம் போகும். அதான் டீனேஜ். இது நல்லா விளக்குனாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்? நாம் முதல்லையே என்ன பண்ணணும்? இந்த ச அந்த சஞ்சித கர்மத்தை நாம் ஓரளவுக்கு குறைத்து வைத்திருந்தோம் என்று சொன்னால், இப்போ இந்த மூணுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே நல்ல பையனாக ஒருத்தன் வளர்றான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அங்கே சஞ்சித கர்மம் நல்லா இருந்ததுனால தான் வளர்றான். அப்போ இந்த ஏஜ் வந்து ரொம்ப முக்கியமான ஏஜ். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்மவினையை கழித்திருக்க வேண்டும். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கர்மவினையை குறைத்திருக்க வேண்டும். அப்போ இன்னைக்கு சமுதாயத்தில் என்ன பண்ணுறாங்க? குழந்தை வேணுங்கிறதுக்காக இன்னைக்கு செயற்கை கருத்தரிப்பு மையம் தான் போகுதே தவிர, அங்கே இந்த கர்மவினையை அடிப்படையாக கொண்டு இதில் போய் இப்படியெல்லாம் குழந்தை பெற்றுக்கணுமா? ஏற்கனவே சாதாரணமாக பெற்றுக்க, இயற்கையாக பெற்றுக்கிறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குது. நீங்கள் என்ன போய் செயற்கை கருத்தரிப்பு மையத்தில் குழந்தையை பெற்றுக்கிட்டு இருந்தோம்னு என்ன ஆகிறது சமுதாயம்?
எவ்வளவு செயற்கை கருத்தரிப்பு மைய ஆஸ்பத்திரிகள் தொடங்கி இருக்கிறோமோ அதுபோல் இருபது மடங்கிலிருந்து முப்பது மடங்கு பெரிய ஆஸ்பத்திரிகள் திறந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இதில் பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் வைத்தியம் பார்ப்பதற்கு அந்த முப்பது மடங்கு ஆஸ்பத்திரிகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கிறது. கர்ம வினையை பார்க்கவே மாட்டேறான். அங்கே எந்த கர்ம வினை வருதுன்னே தெரியாது. செயற்கையாக குழந்தை மட்டும் வேணும், எனக்கு குழந்தை உருவம் தான் வேணும், உள்ள கர்மயத்தில் என்ன இருக்குன்னே தெரியாது. அப்ப இப்படி போய் அதை வாங்கக்கூடிய நிலை இருக்கிறது என்று சொன்னால் அப்போ உங்களுடைய கர்ம வினை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. எல்லாத்தையும் கர்ம வினையின் அடிப்படையில் தான் பார்க்க வேண்டி இருக்கிறது. சரி, அப்போ அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நிறைவாக ஒரு இதுக்கு வருவோம். இப்போ கவலை எப்போ போகும் அப்படின்னா, ஆன்மீகம் என்பதில் கவலை போகும். ஆன்மீகம் ஆன்மீகமாக இருந்தால் கவலை போகும். ஆன்மீகம் ஆன்மீகமாக இருக்கிறதுனா என்ன? ஆன்மீகம் என்பது ஆன்மீகமாக இருப்பது என்று சொன்னால் விடுதல் என்பதுதான் ஆன்மீகம். நம்மிடமிருந்து எதையெல்லாம் நீங்குகிறோமோ அதுதான் ஆன்மீகம். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதன் அதனின் அதனின் இது, இதுதான் ஆன்மீகம். அப்ப விடுவது என்ற ஒரு நிலையை அடைந்து அதில் நிறைவு பெற்றால் கவலை போய்விடும். ஆனால் பெறுதல் என்று வந்துவிட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகத்திலேயே பெறுதல் என்று இப்பொழுது பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பல ஆன்மீகங்கள் அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் போயிட்டு இருக்கோம். நம்ம மனிதர்கள் நம்ம மனிதர்கள் அப்படியே பேராசை பிடித்த சமுதாயம் சமுதாயம் அப்படிதான் போகும். பெறுதல் என்ற ஆன்மீகத்துக்கு போனால் அங்கே என்ன ஆகிரும்? அந்த பெறுதல் பெற்ற பிறகு அதில் இன்பம், அடுத்த துன்பம், கவலைக்குள்ளே போயிடும். அப்ப உண்மையான ஆன்மீகமாக இருந்து விடுதலில் நிறைவு அடைந்து கவலை இல்லாமல் வாழ்வது என்பதுதான் ஆன்மீகம். பெறுவதாக இருக்கக்கூடிய ஆன்மீகமெல்லாம் கவலைக்குள்ளாக வெகு சீக்கிரம் சென்றுவிடும் என்ற ஒரு தெளிவோடு இன்றைய சிந்தனை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.